ஏன்னா சின்மயி வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டக்கூடியவர், பெண்களுக்கு எதிராக அநீதிகளுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர். அப்போ பெண்களுக்கு எதிராக படம் பண்ணி இருக்காரா மோகன்ஜி? பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் ஏதாவது செஞ்சிருக்காரா? அவர் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். சமூகம்னா நேரடியாக சொல்றார், அவர் வன்னியர் இனத்தை சேர்ந்தவர். அதுதான் அவருடைய திரைப்படங்களில் கூட பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து என்ன சொல்றது, இந்த காதலிக்கிறாங்க, தப்பாக கைட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க, இந்த காதல்ன்ற வலையில வந்து பெண்கள் வந்து மாட்டிக்கிறாங்க. சின்மயி இந்த பாட்டை பாடிட்டாங்க. பாடின பிறகு அவங்களுக்கு என்னன்னா, இந்த பாட்டு வரி ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த பாட்டில் வந்து உட்கருத்தெல்லாம் ரொம்ப ஆபாசமாக இருக்குது. இன்னும் ஒன்றும் சொல்ல போனோம்னா அந்த பீப் பாடல் இதுவாச்சுல, அந்த மாதிரி ஒரு பாட்டு வச்சுங்க, இதை தெரியாதனமாக பாடிட்டேன் நான், இந்த பாடல் வரியெல்லாம் ரொம்ப மோசமானது, இதுக்குள்ளே ஆராய்ஞ்சு பார்த்தா இந்த பாட்டு வரைக்கும் என் சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு கூட சொல்லிடலாம். அது கூட இல்லை. வந்து அந்த பாடல் வரி அவ்வளோ அருமையாக இருக்குது, அந்த பாட்டு சூப்பராக இருக்குது. இப்போ பேரரசு இயக்குனர் பேரரசு என்ன சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ பாடிட்டீங்க, அந்த வாங்கின காசு திருப்பி கொடுத்துருங்க, உங்கள் குரல் பதிவை அந்த டைரக்டர் வந்து நீக்கிடுவார், வேற யாராவது வச்சு பாட வச்சிருவார்.